குருந்தூர் மலையில் விகாரை கட்டுமானங்கள் ஆரம்பத்தில் எவ்வாறு மேற்கொண்டார்களோ அதேபோல் வவுனியா சமளங்குளம் கல்லுமலை விநாயகர் ஆலய வளாகத்தில் கட்டுமானத்திற்கான அடித்தளம் போடப்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் எஸ் தவபாலன் தெரிவித்துள்ளார். சமளங்குளம் கல்லுமலை விநாயகர் ஆலய நிர்வாகம் உட்பட மக்கள் தொல்பொருள் திணைக்களத்தால் குழப்பப்பட்டுள்ளனர் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
அண்மைய நாட்களிலே வவுனியா சமணங்குளம் பகுதியிலே அமைந்திருக்கின்ற கல்லுமலை பிள்ளையார் ஆலயத்திலே அந்த வளாகத்திலே தொல்லியல் என்ற போர்வையிலே பௌத்த விகாரை கட்டுவதற்கான அடித்தளம் இடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை சென்று நேரடியாக பார்வையிட்டிருந்தோம். உண்மையிலே தொல்லியல் என்ற போர்வையிலே, தொல்லியல் எச்சங்களை பாதுகாக்கிறோம் என்ற போர்வையிலே ஒரு பௌத்த விகாரை கட்டுவதற்கான அடித்தளமே அங்கே இடப்பட்டிருக்கின்றது. இது எங்களுடைய நேரடியான அவதானிப்பு. குறிப்பாக சமணங்குளத்தில் இருக்கிற மக்கள் ஆலய நிர்வாகத்தினர் உள்ளிட்டவர்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று அவர்கள் சொல்கின்ற வாக்குறுதி உங்களை சமாளிப்பதற்காக மட்டும்தான். இந்த இடத்திலே ஏனென்றால் திட்டமிட்டு இதிலே நான் காட்ட முடியும். இந்த விகாரையினுடைய தோற்றம், விகாரை கட்டுவதற்கான அடித்தளம் முற்றுமுழுதாக இடப்பட்டிருக்கின்றது. எச்சங்களை ஒன்றிணைந்து எச்சங்களை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் எதற்காக இவர்கள் இந்த எண்கோண வடிவிலே இந்த அமைப்பை செய்திருக்கின்றார்கள்? இந்த விகாரை கட்டுமானத்தினுடைய அடித்தளம் இவ்வாறு தான் அமையும். இது குருந்தூர் மலை போன்ற இடங்களில் இந்த வரலாறுகளை நாங்கள் ஆழமாக அறிந்திருக்கின்றோம். எனவே இந்த விடயங்கள் திட்டமிட்டு நகர்த்தப்படுகின்றது. இந்த ஜேவிபி அரசாங்கத்தின் காலத்திலேயும் இது மிக மோசமாக இந்த விடயம் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. தமிழர் தாயகத்திலே முற்றுமுழுதாக இந்த பௌத்த விகாரை ஆக்கிரமிப்பு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் இந்த சமணங்குளத்திலே இருக்கின்ற இந்த கல்லுமலை விநாயகர் பிள்ளையார் ஆலயத்திலே இருக்கின்ற இந்த ஆக்கிரமிப்பும் எதிர்காலத்திலே ஒரு மிக ஆபத்தை தரப்போகின்றது. இதில் நாங்கள் விழிப்படைய வேண்டும். குறிப்பாக சமணங்குள மக்கள் இதில் தெளிவடைய வேண்டும்.